வணக்கம், வணக்கம். வணக்கம் அனைவருக்கும். லைக் போடுங்க லைவ்ல வரவங்க. இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஆமாம், இனிய இரவு வணக்கம். லைவில் வரும் அனைவரும் மறக்காம ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆமாம்.
ஹாய் ஐஷு, வணக்கம் வணக்கம். ஹாய்ப்பா, வணக்கம், வாங்க, வணக்கம் வணக்கம். லைவில் வரும் அனைவரும் மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. ஐஷு எப்படி இருக்க? ஐஷு நல்லா இருக்கியா? தம்பி எப்படி இருக்கான்? வீட்டிலே கொடி ஏத்தியாச்சா? ஆமா, பாப்பா வச்சிருக்கா. ஸ்கூல் போயிட்டு வந்து பாப்பாவை எடுத்து வச்சிருக்கா. ஹாய் மேகலா, ஹாய், வாங்க, வணக்கம். கார்த்தி ஹாய். நல்லா இருக்கேன். சூப்பர் சூப்பர். செக்கப்லாம் போனியா? அண்ணா எப்படி இருக்காங்க? தம்பி எப்படி இருக்கான்? லைவில் வரும் சொந்தங்களே மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. 6 பேர் இருக்கீங்க, கமெண்ட் போடுங்க. நல்லா பேசுங்க, நல்லதை மட்டும் பேசுங்க.